வணக்கம். இன்னைக்கு வீடியோல சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி துலாம் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? காரணம், ஐந்தாம் இடமான கும்பராசியிலிருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்பது மணிக்கு மீன ராசிக்கு, அதாவது துலாம் ராசியிலிருந்து ஆறாவது இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே இரண்டரை ஆண்டு காலம் அமர்ந்து பல்வேறு விதமான தாக்கத்தை துலாம் ராசிக்கு ஏற்படுத்த போகிறார். மாற்றங்கள், ஏற்றங்கள் எல்லாமே முன்னேற்றம் தருமா, வளர்ச்சியை தருமா, நம்மளை சாதிக்க வைக்குமா, சரித்திரம் படைக்க வைக்குமா, நிம்மதியை தருமா, தடைப்பட்ட காரியங்களில் நமக்கு வெற்றியை தருமா, விவேகமாக செயல்பட முடியுமா, வராத கடன் எல்லாம் வசூலாகுமா, தீராத கடன் தீருமா, நீண்ட காலமாக செய்த முயற்சிகளுக்கு இவ்வளவு நாள் கிடைக்காத பலன் இந்த சனி பெயர்ச்சியிலாவது கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி தவிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் இயற்கையாகவே துணிச்சலாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் சாதுரியமாகவும் தைரியமாகவும் எதிர்கொள்ளக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எதையெல்லாம் தருங்கிறத டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு வந்து அமர்கிறார். வம்பு, வழக்கு, கடன், எதிரி, நோய் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இந்த இடத்திற்கு சனி பகவான் வருவது அவ்வளவு விசேஷமான பலன் இல்லையே அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் இந்த துலாம் ராசிக்கு மட்டும் விதிவிலக்கு இருக்கு. அந்த விதி விலக்கினால் இந்த சனி பெயர்ச்சியில் வெற்றி காண்பீர்கள். சாதனை, சரித்திரம் படைக்கும் ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். நிறைய துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளாக நடைபெறாத திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே இப்ப உங்களுக்கு நடைபெறும். நீண்ட கால ஆசை நிறைவேறும். விரும்பிய விஷயங்கள் விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி நடக்கும் ஒரு உன்னதமான காலத்தையும் இந்த சனி பெயர்ச்சி தரும். இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், வெற்றி, சரித்திரம், சாதனை என்று எல்லா விதத்திலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடப்பதற்கு சனி பகவானை நீங்கள் வணங்கும் விதமாக கமெண்ட்ல போய் ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி என்று பதிவிடுங்கள். அதே போல அஷ்ட ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனின் அதி தேவதையான பிரபஞ்சத்தின் நாயகி அனைத்துலக செல்வத்தின் அதிபதியான தாய் மகாலட்சுமியை போற்றும் விதமாக ஜெய் மகாலட்சுமி என்றும் பதிவிடுங்கள். அதாவது ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி என்று சனி பகவானை போற்றியும் ஜெய் மகாலட்சுமி என்று உங்கள் ராசி அதிபதியை வணங்கியும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
இந்த சனி பெயர்ச்சி உன்னதமான மாற்றத்தை, உறுதியான வளர்ச்சியை, நிரந்தரமான வெற்றியை, நீடித்த புகழை நிச்சயமாக சனி பகவானும் உங்கள் ராசி அதிபதியுமான தாய் மகாலட்சுமியும் கண்டிப்பாக தருவார்கள். கமெண்ட்ல நீங்க போட்ட ஜெய் மகாலட்சுமி என்பதும் ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி என்பதும் நிச்சயமாக எல்லா விஷயங்களிலும் தடைகளை உறுதியாக நீக்கும். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை மற்ற துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கும் சோசியல் மீடியாவில் ட்விட்டரா இருக்கலாம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாவற்றிலையும் ஷேர் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கட்டும். இப்போ சனி பகவான் போய் அமரும் இடம் ஆறாம் இடம். சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய பார்வைகள் மூன்று விதமான பார்வை. ஒன்று, தான் இருக்கும் இடத்திலிருந்து மூணாம் இடத்தையும், தான் இருக்கும் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தையும், பத்தாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய விசேஷ பார்வை கொண்டவர் சனி பகவான். அப்படி ஆறாம் இடத்தில் அமர்ந்து அவர் மூணாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த எட்டாம் இடம் என்பது ரிஷப ராசி, அது உங்க ராசி அதிபதி சுக்கிரனின் இன்னொரு வீடு. அடுத்தது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கன்னி ராசியை விரயஸ்தானத்தை பார்க்க போகிறார். அடுத்தது தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசு ராசியை பார்க்க போகிறார். இப்பொழுது சனி பகவான் அமர்ந்திருக்கும் மீன ராசியின் அதிபதியும் குருதான். அங்கே அமர்ந்து பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். அந்த இடமும் குருவின் மற்றொரு வீடு. அப்ப குருவின் வீட்டில் அமர்ந்த சனி பத்தாம் பார்வையால் இன்னொரு குருவின் வீட்டை பார்ப்பதும் விசேஷமே. சனி பகவான் மூணாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? ஏற்கனவே குருவின் வீட்டில் சனி பகவான் வந்து அமர்வதால் சனி பகவான் சுபத்தன்மை பெறுகிறார், சுபத்துவம் பெறுகிறார். அங்கே சுப சனியாக உங்களுக்கு பலன்களை அள்ளி தரப்போகிறார். பொதுவாக ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமரும் பொழுது நோய் தருவார், கடன் தருவார், எதிரிகளின் தொல்லையை அதிகரித்து தருவார் அப்படின்னு எல்லாம் நிறைய ராசி பலன்ல பார்த்திருப்போம். ஆனால் அது மற்ற ராசிகளுக்கு பொருந்தும். துலாம் ராசிக்கு மட்டும் விதிவிலக்கு. காரணம் என்னன்னா, துலாம் ராசிக்கு ஆறாம் இடம் மீன ராசிங்கிறதுனால அதன் அதிபதி பரிபூரண சுபகிரகமாகவும் குருவின் வீடாக இருப்பதால் சனி பகவான் அங்கே சுபத்துவம் பெற்று பரிபூரண சுபகிரகமாக மாறி பலனை தருவதால் ஆறில் சனி ஊரில் பகைங்கிற அந்த ஜோதிட வாக்கு இந்த துலாம் ராசிக்கு மட்டும் விதிவிலக்கு. அப்ப துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மந்தகாரகனான சனி அமர்வதால் நோய் குறையும், பகை தீரும், கடனின் அளவு கட்டுப்பாட்டுக்குள்ள முதல்ல வரும். நிறைய நபர்களுக்கு இந்த ரெண்டரை வருஷத்துல கடன் முழுவதுமாக அடைபட்டு விடும், கடன் முழுவதுமாக தீர்க்கப்பட்டு விடும். அது ஹவுசிங் லோனா இருக்கலாம், பிசினஸ் லோனா இருக்கலாம், பர்சனல் லோனா இருக்கலாம், ஏன் education loan, jewel loan, term loan, எதுவாக இருந்தாலும் உங்கள் கடனின் அளவு படிப்படியாக குறைய ஆரம்பித்து இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் கடன் இல்லாத வாழ்க்கையும் நோய் இல்லாத வாழ்க்கையும் பகையில்லாத வாழ்க்கையும் கிடைக்கும். அப்ப ஒரு மனிதனுக்கு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது நோய் இல்லாத, கடன் இல்லாத, பகை இல்லாத வாழ்க்கை. இந்த மூன்றையும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பெற்று தருவதால் இந்த சனி பெயர்ச்சியில் அதிகப்படியான பலன்களை, விரும்பிய பலன்களை அதிக அளவில் பெறக்கூடிய ராசிகளில் துலாம் ராசி முதன்மையாக இருக்க போகுது. எட்டாம் இடத்தை சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்ப்பதாலும் அந்த எட்டாம் இடம் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனின் இன்னொரு வீடாக இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள், உங்களை இழிவாக பேசியவர்கள், உங்களை அச்சுறுத்தியவர்கள், உங்கள் மீது அவதூறுகளை வீசியவர்கள் எல்லோருமே தன் தவறை உணர்வார்கள். உங்கள் மீது பூசப்பட்ட அவதூறுகள், புனையப்பட்ட அவதூறு வழக்குகள், இது எல்லாமே முடிவுக்கு வரும். உங்களை வெறுத்து ஒதுக்கிய உறவினர்களும் நண்பர்களும் உங்களின் உண்மையான மனதை புரிந்து கொண்டு உங்களிடம் மீண்டும் இணக்கம் காட்டுவார்கள். குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களுக்கு சாதகமாக இல்லாத நிலைமையிலிருந்து இப்பொழுது குடும்பம் உங்களை ஆதரிக்கும். எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு கஷ்டமும் வந்தா ஒரு மனிதன் தாங்கிக்க முடியும். அதுக்கு ஒரே ஒரு சப்போர்ட், குடும்பத்துல இருக்கிறவங்க நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, ஒன்னும் பிரச்சனை இல்லை, என்ன ஆயிடும், நாங்க இருக்கோம்ல அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை, மலை போல வந்த பிரச்சனை கூட பனி போல எடுத்துக்கலாம். அதுக்கு குடும்பம் நம்மளை ஆதரிக்கணும். அந்த நிலைமை துலாம் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு உடனடியாக நடக்கும். உங்கள் பின்னணியில் உங்களுக்கு பக்க பலமாக, உங்களுக்கு பின்புலமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் இருப்பார்கள். அது உங்களுக்கு ஒரு அசுர சக்தியை, ஒரு அதீத தெம்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமர்வதாலும் அவர் மூணாம் பார்வையால் எட்டாம் இடத்தை பார்ப்பதாலும் வீடியோவின் தொடக்கத்திலேயே சொல்லிடுறேன், இரண்டு விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒண்ணு, யாருக்கும் ஜாமீன் போடவோ, இன்னொன்னு கேரண்டி போடவோ கூடாது. இந்த காலகட்டத்தில் நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தால் எந்தவித சிக்கலும் இல்லாமல் எல்லா விதமான புதிய முயற்சிகளும், ஏற்கனவே செய்த முயற்சிகள் தடையாயிருச்சு, அது நடக்காதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது நடக்கும். தொழிலில் நல்ல ஆர்டர் கிடைக்கும், வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகளோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி வேலையில் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படும், உங்களுக்கு ஒரு பிடிப்பு ஏற்படும், வேலை பளு குறையும். உங்களை புரிந்து கொள்ளாத மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொண்டு உங்களோடு இணக்கமாக செயல்படக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பை சனி பகவான் இப்பொழுது ஏற்படுத்தி தருவார். அரசியலிலும் கலைத்துறையிலும் இருப்பவர்கள் தேவையில்லாத கருத்துக்களை பேசுவதையோ, தேவையில்லாமல் ஒரு விவாத நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதையோ, ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலோ, ஒரு பத்திரிகையில் பேட்டி கொடுக்கும் பொழுதோ உங்களுக்கு தெரியாத விஷயங்களையோ அல்லது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை பற்றி கேள்விகளை கேட்டால் நீங்கள் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களில் மட்டும்தான் உங்களை நான் கவனமாக இருக்க சொல்வேன். மற்றபடி எல்லா விஷயங்களிலுமே ஏற்றம் தரும். ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார்கள்னா அவர்களுக்கு அரசின் சலுகையும் மானியமும் கிடைக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு விரும்பிய ஒரு போட்டியில் நீங்கள் பங்கு பெறும் வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு அரசின் உதவி கிடைக்கும். சில பேர் தனியார் ஸ்பான்சர் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க.
அப்படிப்பட்டவர்களுக்கு விளையாட்டுத் துறையில் பிரைவேட் ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டமாகவும் துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். நீண்ட காலமாக நினைத்த ஒரு பொருளை வாங்குவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு ஒரு சந்தோஷமும் குடும்பத்தில் மன அமைதியும் நிம்மதியும் தவழக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும். அறிவியல் துறையில் இருப்பவர்களுக்கு உங்களோட கண்டுபிடிப்புகள் முழுமை பெறாமல் இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு காப்பிரைட் லைசன்ஸ் அல்லது ரிஜிஸ்டர் பண்ணணும் அல்லது ட்ரேட்மார்க் பண்ணணும் அப்படின்னு எந்த முயற்சியாக இருந்தாலும் தடைப்பட்டு இருந்தாலும் சரி, ஒரு எண்ணம் இருந்தாலும் அதை இப்ப நீங்க செய்யலாம். அது உங்களுக்கு ஈஸியாக அந்த லைசன்ஸ் கிடைத்துவிடும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஒரு இடத்துல நீங்க அதிக வட்டிக்கு ஒரு பணம் வாங்கி கட்டிட்டு இருக்கீங்கன்னா அவங்க கிட்ட போய் உட்கார்ந்து பேசி உங்களோட சூழ்நிலையை விலக்கி சொல்லி இந்த சனி பெயர்ச்சி ஆன உடனே அந்த வட்டியின் அளவை குறைச்சிடுவீங்க. வங்கிகள்ல வாங்கின கடனுக்கு கூட நீங்க போய் பேசுனீங்கன்னா இப்படி ஒரு ஸ்கீம் இருக்கு, இந்த லோனை நீங்க இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கணும், கன்வெர்ட் பண்ணி அந்த லோனை வந்து நீங்க ஈஸியா கட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வட்டியின் அளவு பர்சன்டேஜ் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வீண் விரயங்கள் குறையும், வீண் அலைச்சல்கள் குறையும், நஷ்டங்கள் குறையும், பொருளாதார இழப்புகள் உங்களுக்கு கட்டுப்பாட்டிற்குள் வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பையும் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும் சனியால் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையால் பார்ப்பதால் தொழில் சார்ந்த முயற்சிகள், ஆர்டர் சார்ந்த முயற்சிகள், தொழிலுக்கு லோன் வாங்கணும், புதிய இயந்திரம் வாங்கணும், புதிய டெக்னாலஜியை பழைய இயந்திரத்துல அப்டேட் பண்ணணும், இ காமர்ஸ்ல வந்து உங்க ப்ராடக்டை லிஸ்ட் பண்ணணும், அல்லது புதுவிதமான மார்க்கெட்டிங் யுக்தியை கடைபிடிக்கணும். இப்படி எந்த விதமான முயற்சிகள் செய்தாலும் சரி, வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ உங்கள் தொழிலை வியாபாரத்தை விரிவுபடுத்தணும், ஒரு பிரான்ச்சைசி நீங்க கொடுக்கணும்னு விரும்புறீங்க, டீலர்ஷிப் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது ஒரு புது ப்ராடக்டை அடிஷ்னல் பிசினஸா நீங்க ட்ரேடிங் பண்ணணும், அதுக்கு டீலர்ஷிப்போ பிரான்ச்சைசியோ எடுக்கணும்னா அந்த முயற்சிகளும் உங்களுக்கு பலனை தரும். அதே போல் வெளியூர் சார்ந்த வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் உங்கள் தொழில் வியாபாரத்துக்கு வந்து சேருவார்கள். அவர்கள் நிரந்தரமான சில ஆர்டர்களை கொடுப்பதற்கான ஒரு அருமையான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் சனி பகவான் போய் அமர்வதால் நமக்கு கஷ்டமோ கவலையோ என்று நினைத்தது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியான அடுத்த நாளிலிருந்தே மாற்றம் கிடைத்துவிடும். இந்த மாற்றம் கிடைப்பதற்கு ஆறாம் இடத்தில் சனி வந்து அமர்வதால் இந்த காலகட்டத்தில் பரிகாரம் செய்யும் ராசியில், சனி பெயர்ச்சியில் பரிகாரம் செய்யும் ராசியில் துலாம் ராசியும் முக்கியமான இடத்தில் இருக்கிறது. அப்ப துலாம் ராசிக்காரர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி சனிக்கிழமையில் நடக்குது, அமாவாசையில் நடக்கிறது. அந்த நாளில் சூரிய கிரகணமும் நடைபெற இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நாளில் இன்னொரு விசேஷமான விஷயம் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீன ராசியில உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் சனி பகவான் அமரும் அந்த நேரத்துல அங்கே அஞ்சு கிரகம் இருக்கும். சனி பகவான் போய் இணைவு பெறும் பொழுது ஆறு கிரக சேர்க்கையும் நிகழும். அப்ப இந்த ஆறு கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம், சனி பெயர்ச்சி சனிக்கிழமையில வருது, அமாவாசையில வருது, இது எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் ஆறு கிரக சேர்க்கையால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கொரோனா தொற்று எப்படி சைனாவில பதிவு செய்யப்பட்டதோ அது போல எந்த ஒரு இயற்கை சீற்றமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் தான் நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடியவர். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த மிகவும் சக்தி வாய்ந்த பரிகார வேள்வினா அந்த வேள்வியில் முதன்மையாக இருக்கக்கூடியது மகா ருத்ர வேள்வி. அந்த மகா ருத்ர வேள்வியும் சனிப்பெயர்ச்சி பரிகார பூஜையும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்கான பரிகார பூஜையும் ஒரே நாளில் ஒரே இடத்துல ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அந்த விழாவில் கலந்து கொள்ளுங்கள், தோஷ நிவர்த்தி பெறுங்கள். நவகிரக தோஷங்களும் நம்மளை எதுவும் செய்யாமல் இருக்கணும். சனி பெயர்ச்சியில சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்வதால் ஒரு டென்ஷன் டிப்ரெஷன் இருக்கும். அந்த டென்ஷன் டிப்ரெஷனால் தவறான முடிவுகள் எடுக்காமல் இருப்பதற்கும் தவறான பாதையில் செல்லாமல் இருப்பதற்கும் சனி பகவானின் அனுகிரகம் வேணும். அதனால அன்னைக்கு சனி பெயர்ச்சி யாக பெருவிழாவில் கலந்து கொண்டு நீங்க உங்கள் கைகளாலேயே மூலிகைகளை யாக குண்டத்தில் போட்டு உங்கள் தோஷ நிவர்த்தி பெறுங்கள். சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜையிலும் கலந்து கொள்ளுங்கள். இந்த பூஜை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு தொடங்கி இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்பது மணிக்கு மகா தீபாராதனையோடு இந்த விழா நிறைவு பெற இருக்கிறது. இது எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு. இந்த ஆலயத்துலதான் இந்த மூன்று விழாவும் சேர்ந்து நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம். ஆனா எல்லா நபர்களுமே தோஷம் நீங்கி அவர்கள் நல்ல வாழ்க்கை பெறணும். இந்த ஆறு கிரக சேர்க்கை மீண்டும் ஒரு இயற்கை சீற்றத்தை நமது வாழ்க்கையிலோ நம்ம குடும்பத்தின் வாழ்க்கையிலோ இந்த உலகத்திற்கோ கொடுத்துட கூடாதுங்கிறதுக்காகவும் எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யலாம். அப்ப எளிமையாக இருக்கணுங்கிறதுக்காக மிக மிக ரொம்ப குறைஞ்ச கட்டணமான வெறும் நூத்தி அஞ்சு ரூபாய ஒரு நபருக்கு சங்கல்ப கட்டணமா வச்சிருக்கோம். அந்த நூத்தி அஞ்சு ரூபாய்க்கும் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட ருத்ராட்ச கவச மாலையை வந்து இலவச பிரசாதமாக வழங்க போறோம். அப்ப இந்த யாக பூஜையில் கலந்து கொள்வதற்கு, தோஷ நிவர்த்தியில் கலந்து கொள்வதற்கு, பரிகாரம் செய்து கொள்வதற்கு ஒரு நபருக்கு நூத்தி ஐந்து வீதம் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் எல்லா நபர்களின் பெயர்களையும் பார்த்து எத்தனை பேர் இருக்காங்களோ அதற்கு நூத்தி ஐந்து வீதம் நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கே கூகுள் பேல பணம் அனுப்பிச்சிட்டு அந்த நபர்களின் பெயர், ராசி, நட்சத்திரத்தை அனுப்பிச்சிடுங்க. அன்னைக்கு காலையில பத்து மணிக்கு ஆலயத்துக்கு வந்துடுங்க. இரவு தீபாராதனை முடிச்சுட்டு கிளம்பிடலாம். இந்த யாக பெருவிழா இந்த பிரபஞ்சத்திற்கு எந்த தொந்தரவும் தராமல் இருப்பதற்கும், ஏற்கனவே ஏற்பட்ட கொரோனா தொற்றினால் ஏற்பட்ட சிக்கல்களிலிருந்தே நாம இன்னும் விடுபடல, மீண்டும் அது போல ஒரு சிக்கல் வாழ்க்கையில் வந்துடக்கூடாது, இந்த உலகத்திற்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விழாவை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். உங்கள் எல்லோரின் ஒத்துழைப்பும் ஆதரவும் தேவை. குடும்பத்துடன், நண்பர்களுடன், உறவினர்களுடன் பெரும் திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த தகவலை, இந்த வீடியோவை எல்லா நபர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்லையும் சரி, ஃபேஸ்புக் குரூப்லையும் நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயுமே இந்த வீடியோ லிங்கை நீங்க வச்சு எல்லோருக்குமே இந்த பலன் போய் சேர்ற மாதிரி நீங்க உதவிகரமாக இருங்கள். இது சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில நடக்குது. சேலத்திலிருந்து சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில, சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி போற வழியில எழுபது கிலோமீட்டர் தொலைவுல தான் தலைவாசல் இருக்கு. அதே கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் வரீங்கன்னா சென்னை தேசிய நெடுஞ்சாலையில, சேலம் தேசிய நெடுஞ்சாலையில முப்பது கிலோமீட்டர் தொலைவுல இந்த தலைவாசல்ங்கிற ஊர் இருக்கு. இங்கே இந்த யாக பெருவேள்வியை என் தலைமையிலேயே நடத்த இருப்பதால் எல்லோரும் பெரும் திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறில் சனி என்பது ஊரில் பகையை தராமல், நோயை தராமல், எதிரியை தராமல், தொந்தரவுகளை தராமல் நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை, வெற்றிகரமான வாழ்க்கையை, உறுதியான வாழ்க்கையை, நீங்கள் சந்தோஷப்படும் வாழ்க்கையை, மனம் மகிழும் வாழ்க்கையை உங்களுக்கு உறுதியாக சனி பகவானும் உங்கள் ராசி அதிபதியுமான தாய் மகாலட்சுமியும் கண்டிப்பாக தருவார்கள். கமெண்ட்ல போய் நீங்க ஜெய் மகாலட்சுமி, ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி என்று பதிவிடாமல் இருந்தால் பதிவிட்டு மகாலட்சுமியையும் சனீஸ்வர பகவானையும் மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அந்த யாக பெருவிழாவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.